தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் சமூக விரோத செயல்களிலே ஈடுபடுகிற வாலிபர்கள் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். தேசத்துக்கு விரோதமாக சமூக விரோத செயல்களிலே ஈடுபடுகிறவர்கள், தற்கொலை படையிலே இருக்கிறவர்கள், தீவிரவாத இயக்கங்களிலே இருக்கிறவர்கள், பயங்கரவாத இயக்கங்களிலே இருக்கிற வாலிப பிள்ளைகள், இவர்களெல்லாம் அந்த இயக்கத்தை விட்டுவிட்டு மனம் திரும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். தவறான பொருட்களை கடத்தி கொண்டு வந்து விற்கிற வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இன்னும் எந்தெந்த தவறான பாதைக்குள்ளாய் வாலிப பிள்ளைகள் போய்கொண்டு இருக்கிறார்களோ, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறார்களோ, அவர்களெல்லாம் மனம் திரும்பும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, கொலை செய்வதற்காக பணத்தை வாங்கி கொண்டு போய் கொலை செய்கிற வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பிள்ளைகளை கடத்துகிற வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, திருட்டு வேலையில இருக்கிற வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே வரும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சமூக விரோத செயல்களிலே ஈடுபடுகிற எங்க தேசத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக இந்த ஆண்டவரே ஜெப வேளையிலே நாங்க வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களை தொடும்படியாய் ஜெபிக்கிற எந்த இயக்கத்திலே தவறான இயக்கத்துக்குள்ளே வாலிப பிள்ளைகள் சிக்குண்டு ஆண்டவர்களே தங்களுடைய எதிர்காலத்தை ஆண்டவரை சூன்யமாக்கி கொண்டிருந்தால் கர்த்தாவே இந்த ஜெப வேளையில அவர்கள் எழுந்து வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, தவறான பொருட்களை கடத்தி கொண்டு வந்து விற்கிற வாலிப பிள்ளைகள் வெளியே வரட்டும் ஆண்டவரே. தற்கொலை படையில இருக்கிற வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே வெளியே வரட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கொலை செய்யும்படியாய் பணத்தை வாங்கி கொண்டு ஆண்டவரே அப்படிப்பட்ட பிள்ளைகளெல்லாம் மனம் திரும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே தேசத்துல எந்தெந்த விதத்துல ஆண்டவரே சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்களோ அந்த வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தருடைய கரம் தொட்டு அவர்கள் ரட்சிக்கப்பட்டு அவர்கள் மனம் திரும்பி அவர்கள் சாட்சியாய் இருக்கத்தக்கதாய் ஆண்டவர் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் அவர்கள் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த நாள்ல ஆண்டவரே எங்க தேசத்துல இருக்கிற வாலிப பிள்ளைங்கள் மீது ஊற்றுகிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.